வாழ்த்துக்கள்.
தளபதியாரே வணக்கம்.
என்றும் இருவரும் நலமாக இருக்க வேண்டும், மனமார வாழ்த்துகிறேன்.
ஐயா பெட்டி வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் ஐயா. ஐயா தாள தாளக்கார வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஐயா? வணக்கம்.
ஆ வணக்கம்ப்பா, வணக்கம்.
பா மேலக்காரா.
ஆ வணக்கம். ஆ இப்படி வா.
ஆ
அது அர்ஜுன் உட்காந்துக்கிறான் பாரு, அவனுக்கு வணக்கம் சொல்லு.
அண்ணா வணக்கம்.
அது அவனுக்கு சொல்லு வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்றேன்.
ஆஹா அவனுக்கு சொல்லு, லாலுக்கு சொல்லு.
ஐயா வணக்கம்.
ஆ நம்ம எல்லாருக்கும் எங்க டீ எடுத்துன்னு வராரு வெங்கடேஷ் அண்ணா, அவருக்கு எங்க அவருக்கு வணக்கம் சொல்லு.
ஆ டீ கொடுத்த வெங்கடேசனுக்கு வணக்கம். அது மட்டும் இல்லாத கிராம பொதுமக்கள் அனைவருக்குமே என் அன்பான வணக்கம் தெரிவித்துக் நன்றி வணக்கம்.
ஆ சரி சரி, இவருக்கு வணக்கம் சொல்லு. ஆ ஏய், ஏய், ஏய்,
சும்மா தாலி அறுக்குறானுங்க கூப்பிட்டு வரும் வம்புக்கு. அதுக்கு தானே என் போ வரம் போகக்கூடாது, போயிட்டே இருக்கக்கூடாது.
கல்லுடா அந்த கல்லு, அந்த கல்லு, அந்த கல்லு, கல்லேறா, கீழே இறங்கு ஒரு கல்லேறா, கல்லேறா, கீழே இறங்கு ஒரு.
ஏய் டேய் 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 ஏய்
என்னடா ஆச்சு?
இதோ இதோ பின்னாடி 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 இருக்குது பாரு.
ஏன்டா அறிவு, என்னடா
டேய் வாடா டேய் வாடா டேய் வாடா.
ஏய்
என்னடா என்ன டேய், எதற்காக கோபப்படுகின்றேன்?
என்னடா? ஏய்
என்னடா என்ன என்ன வேண்டும் உனக்கு?
ஏய் ஏய்
ஒரு மன்னர் குடும்பத்தை பத்தி இவ்வளவு டேய் கொன்னுட உன்னை.
ஏய்
என்ன நடந்தது சொல்லிவிட்டு பேசுறா டேய்.
என்னடா பிரச்சனை?
ஏய் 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 யார் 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 பாடு வருமா? ஏய் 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 ஏய்
டேய், டேய், போயிடு.
காலாண்டே இருக்குது பாரு மாமா.
நான் கீப்பியா?
ஏய், உங்க அப்பா சொல்லாதடா பெல்லா.
ஏய், ஒரு நாட்டின் இளவரசி.
என்னடா?
டேய்
ஆ
தேவா யாரு?
ஆ என் நாட்டின் போர்பட தளபதி.
தளபதி.
ஆ
மீன் பிடிக்கிற பையனா?
மிருதங்கார யாரா?
ஓ
ஏ விக்ரம்.
டேய் விடுடா.
ஐயோ
ஆ
இந்த ஊர்ல ஆனாச்சான்.
தண்ணிக்காரு.
அவனுக்கு வணங்க மாட்டான்.
ஆ தப்பு.
இவன் யாரு?
ஆ யாரு காவல்காரன்?
இவன் யாருடா? யாரு காவல்காரா?
ஆ
டேய்
காவல்காரரா இவன்?
ஆ
ஏண்டா?
டேய், காதுல போன் வச்சா அஞ்சு மணி நேரம் ஆகுது போன் எடுக்கிறதுக்கு.
ஆ போடுக்காவா?
அவனுக்கு வணங்க மாட்டான்.
ஆ
டேய், அதெல்லாம் கூட விடுறான்.
லாலு லாலு
இவன் யாருடா?
யாரு?
இவன் யாரு?
நம்ம கம்பெனி டிரைவரு.
டாடா ஏசி ஓடுறவன்டா.
ஆ ஆ
அவனுக்கு வணங்க மாட்டேன். உன் மேல எனக்கு என்ன எதுக்குடா பண்ண?
வெங்கடேஷ் அண்ணா.
உனக்கா?
ஆ ஓத்தா எனக்கு பண்ணியாடா?
இது மேல குத்தா வாத்தா.
ஏண்டா ஏண்டா அறிவு,
டேய், உன் மேல நீ வாழ்ந்தாடா.
ஏய்
ஏடா நீ செவ்வா
ஏண்டா இதற்காவா கோவம்?
ஏண்டா ஒரு வணக்கத்துக்கா?
என்ன ஓடு பண்ணுங்க?
கோபத்தை விட்டு விடு, போ.
ஒரு வணக்கம் வாடா.
நான் வரலடா.
ஏய்
ஏண்டா அறிவு.
டேய் டேய், என் பாக்கி நீங்களே கட்டுக்கடா.
ஏய்
ஏய் போடு.
டேய் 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 வாடாங்க.
வாடாங்க.
நீங்களே கட்டுக்கடா. எப்படியா பசங்க?
டேய்
கோணி நிறைய வாங்கி போறான், அதை நான் கட்டணுமா? கோணி நிறைய வாங்கி போய் வீட்டுக்கு போய் பாறான், அந்த பணத்தை
டேய் டேய் வரலையா?
நான் வரல,
நான் கட்டணுமா?
ஆ வரலையா?
வரமாட்டா, வரமாட்டேன்.
சத்தியமா நிச்சயமா வரமாட்டல?
என்ன சத்தியமா வரமாட்டேன். ஆஹா, என்னடா
டேய் பொறம்போக்கு, டேய் அம்போக்கு, டேய் ஆலமரம்.
சேல மரம்.
டேய், காவாங்கிற மேல ஊர் கட்டிக்கிற பையன் என்ன பொறுப்போக்குன்றீங்க?
டேய் நீ எப்போ நாடத்துக்கு வரலையோ புரட்டாசி மாசம் மூணாம் வாரம் மறுநாள் நானு எங்க முதலாளி வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கட்டி உனக்கு.
ஆ ஆ ஆ எவ்வளோ?
நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம்.
டேய் ஓய், நாலு லட்சத்தி
என்ன என்னடா?
டேய்,
எழுபத்தஞ்சாயிரம், நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் யார் அம்மா?
ஆ ஏய் ஏய்
யார் அம்மா உழைச்சது?
அம்மா
ஏய் யார் அம்மா வயசுன்னு சொல்லு.
டேய்
யார்? டேய் டேய் நான் கேட்டனா உன் வீட்டாண்ட வந்த பணம் கட்டான்?
அந்த பணத்தை போட்டு போயிடு. என்ன? ஆ
டேய், உன் வீட்டாண்ட வந்த பணம் கட்டினா?
ஏடா நீ வாங்கின பாக்கி தான் அது.
டேய், எங்க யாரு கட்டு கட்டினா?
நீ வாங்கின பாக்கி ஆர்த்தி ஓனர்.
ஆட்சி ஓனர் கிட்ட கட்டினா அங்க போய் வாங்குடா. என்னடா கேட்டுங்கிற?
இப்படி வரியா இல்லையா?
டேய் இரு, என்ன வந்து பணம் கேட்குற நீ என்ன பெரிய
டேய்
ஏய்
டேய், நீ வரியா இல்லையா இப்போ?
என்ன?
போ.
சரி விடு, வணக்கம் பண்ணலாம். டேய் முதல்ல நீ வணக்கம் பண்ணு,
அண்ணா வணக்கம் வைத்து விடுங்க.
நீ பண்ணு வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
யா,
சுவாமி வணக்கம்.
அது உங்க அம்மா நான் வரல போடா.
நாட்டு காவலுக்கார நாய் நீ, நான் வந்து உனக்கு வணக்கம் பண்ணமா?
ஏ வாடா
டேய் டேய் போடா.
இந்த நாட்டின் படை தளபதி நானு, உனக்கு என்ன வணக்கமா இது?
டேய், ஒரு கிலோ முக்கால் கிலோ போட்டு விற்கிற மீன் பையன் நீ.
போட, அது என்னுடைய விருப்பம், நான் போடுவேன். நீ என்னடா நீ வந்து வாங்குற?
சரி ஓய் ஓய் மேல விட்றா.
போட.
ஏய்
அறிவற்றவனே, நீ எடுத்து வளர்த்தவன். அவன் தவறு செய்திருந்தாலும் மன்னிக்க வேண்டியது தானே.
அது எப்படிங்க உங்க பத்து பேர் ஒருத்தர் வந்து
ஏண்டா அதை விட்டு எப்படியா மகனே?
இரு இரு. ஒரு வணக்கம் பண்ணல சரி. ஓத்தான்ற உங்க அம்மான்ற தேவடியான்ற யார் அது?
அண்ணா. என்ன ஏன்டா எப்படி என்று
உங்களை தேவையான
ஏய் ஏய்
ஆமாண்டா சொல்லலாமா?
தேவடியா போடு. எப்பா
ஏய் இப்ப கேட்டியா?
நானா?
ஆ என்ன விடுமா
எங்க விடுமா?
மன்னிப்பு கேளு.
சரி, அவர் அதெல்லாம் கண்டுக்காத.
டேய் அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு வந்திருக்க.
ஆ
இப்பொழுது அனைவருக்குமே கண்களுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
ஆ சுத்தமான எதையும் நல்லா வாங்கி மன்னரை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டமெல்லாம் வருவாங்க.
வாங்க வருவாங்க.
ஒவ்வொரு தேர்ச்சிக்கு கால் மேலே போட்டு இந்த நல்லா நீ நல்லா கண்ணுக்கு கட்டி சீகா தூள் பண்ணலாம்.
போட்டு கண்ணு கட்டி
தேய் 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 பெரிய ட்ரம்மில் தண்ணி சலசலான்னு கொதிக்க வச்சு ஒவ்வொரு தேர்ச்சிக்கு அதில் விட்டு பாருங்க, எவ்வளோ அழகா இருப்பாங்க.
தேய்ச்சி கொதிக்க வச்சு எப்படி இருப்பாங்க?
முகத்தை பாரு.
அப்ப எங்க அப்பா சாசா சாசா.
உங்க அப்பா சாசா இல்லைப்பா, சிசி சிசி.
ஏய் எங்க அப்பா சாவணுமாப்பா?
யாரு?
சொன்னது எப்படி?
ஏய் அதுலடா கலையிலே சிறந்த கலை ஏண்டா?
சரி விடுங்க. முருகக்கலை ஒரு சண்டை வந்த உடனே எந்த கலையும் இருக்க முடியாது. முருங்கலைக்கெல்லாம் உங்களை ஒரே அடி அடிக்கிறேன்.
யாரு?
உன்னடி
அதுலடா டேய் நாட்டிய கலை.
கூப்பிடுறா வட்டம்.
ஏ முடியுமா?